மாறுவீர்களா என்று கேட்டால் அவர்கள் மறுப்பார்கள். முஸ்லிமை கிறிஸ்டியன் ஆகுங்கள் என்று சொன்னால் அவர்கள் மறுப்பார்கள். பாதிரியாரை இந்துவாக மாற சொன்னால் அவர் மறுப்பார். எல்லாமே ஒன்று தானே? எல்லாம் ஒன்றல்ல. வித்தியாசங்கள் இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது. அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பொதுவான விஷயங்களில் அனுசரித்து போவது தவறில்லை. வித்தியாசங்கள் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், எல்லா வேதங்களையும் எடுத்து பார்ப்போம். பகவத்கீதையாக இருக்கட்டும், வேதமாக இருக்கட்டும், உபனிஷதாக இருக்கட்டும், பைபிள், குரான், இதில் இருக்கும் பொதுவான விஷயங்கள். வித்தியாசங்களை தூரம் வைத்து பிறகு பேசுவோம். ஆனால் பொதுவான விஷயங்களை பின்பற்றுவது தவறு ஏதும் இல்லையே. நான் பேசும் பொழுதெல்லாம் பல ஒற்றுமைகளை நான் காட்டியிருக்கிறேன். பல ஒற்றுமைகள். என் வீடியோ கேசட்டுகளை போட்டு பாருங்கள். இங்கு பல பேருக்கு அவர்கள் மதத்தை பற்றி தெரியவில்லை. இந்துவுக்கு இந்து மதத்தை பற்றி தெரியவில்லை. முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரியவில்லை. பல முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்திற்கும் இந்துக்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது என்று புரியவே இல்லை. அநேகர் என்னை தாக்குவதற்காக வந்தார்கள். என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள், இந்துவும் முஸ்லிமும் ஒன்றா? இருக்கவே முடியாது. ஆனால் என் பேச்சை கேட்ட பொழுது அதிர்ச்சி அடைந்தார்கள். என்னை தாக்க வந்தவர்கள் என் பேச்சுக்கு உடன்பட்டார்கள். அதே போல பல இந்துக்களும் வந்தார்கள். இதில் தெரிவது என்னவென்றால், பொதுவாக இருப்பதை நாம் பின்பற்றுவோம். இதில் முதலாவது, நாம் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம்.
अल्लाह नाबुद इल्लल्लाह।
இதுதான் பொதுவான விஷயம். இதை பற்றி நிறைய குறிப்புகள் உள்ளன. வேதங்களிலிருந்து குறிப்புகள் கொடுக்கலாம், பகவத்கீதையிலிருந்து கொடுக்கலாம். இப்பொழுது நான் கூறுவது சந்தோகியா உபனிஷத் அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1.
एकम एविदित्यम
இறைவன் ஒருவர் தான், மற்றொருவர் இல்லை. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷத்தில் அத்தியாயம் 6 வசனம் 9.
नाचस्य कसिज जनिता न च दीपा
அதன் பொருள் வேறு கடவுள் இல்லை, அவருக்கு பெற்றோர் இல்லை. இவை சமஸ்கிருத குறிப்புகள். இதற்கு பொருள் இறைவனுக்கு பெற்றோர்கள் இல்லை, அவருக்கு மேல் ஒரு சக்தி இல்லை. இதே போல் நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஸ்வேதா ஸ்வதாரா உபனிஷத்தில் எழுதப்பட்டுள்ளது, அத்தியாயம் 4 வசனம் 19.
न तस्य प्रतिमास्ति
அதற்கு பொருள் இறைவனுக்கு உருவம் இல்லை, பிம்பங்கள் இல்லை, படங்கள் இல்லை, விக்கிரகங்கள் இல்லை, உருவமும் இல்லை. அதே போல் யஜுர்வேதத்தில் அத்தியாயம் 32 வசனம் 3.
न तस्य प्रतिमास्ति।
அதற்கு பொருள் இறைவனுக்கு உருவம் இல்லை. வேதங்களை புரட்டி பார்த்தோமேயானால் ஒரு இறைவன் என்றுதான் கூறுகிறது. மக்களில் பலர் வேதங்களை பற்றி அறிவதில்லை. நான் சமீபத்தில் ஸ்டார் நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்த பொழுது என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவர்கள் கேட்டார்கள், சகோதரர் ஜாக்கீர், வந்தே மாதரம் பாடலை பற்றி உங்கள் கருத்து என்னவென்று கேட்டார்கள். முஸ்லிம்ஸ் இதை பாடலாமா கூடாதா? நான் சொன்னேன், முஸ்லிம்ஸ் என்ன சொல்வார்கள் என்று பிறகு பார்ப்போம், முதலில் இந்து வேதத்தை பார்ப்போம் என்று. நான் சொன்னதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். வேதங்களை கற்றவர்களிடம் கேட்டு பாருங்கள், வேதத்தில் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று கூறப்படுகிறது. நீங்கள் வந்தே மாத்திரம் என்று கூறும் பொழுது இந்த நாடு என் தாய் கடவுள் என்று கூறினார். வேதங்களை அறியாத சராசரி மனிதர்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆனால் வேதாந்தியிடம் கேட்டால் வந்தே மாதரம் வேதத்திற்கு எதிரான கருத்தை கொண்டது என்பார். ஏனென்றால் வந்தே மாதரம் பாடலில் 3 முறை நான் உன்னை வணங்குகிறேன் என்று வருகிறது.
எனக்கு தெரிந்தவரை ஆரிய சமாஜில் உள்ள அறிஞர்களை கேட்டால் வேதங்களின்படி விக்கிரக ஆராதனை வேதங்களுக்கு எதிரானது என்று அவர்கள் கூறுகிறார்கள். பகவத்கீதையில் அத்தியாயம் 7 வசனம் 20 விக்கிரக ஆராதனை கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதங்களை பார்த்து வந்தாலும் எதிர்பாராத விதமாக உருவங்களை எல்லாம் கடவுள்களாக மக்கள் வணங்குகிறார்கள். வேதங்களை அறிந்த வேதாந்தியாக ஒருவன் இருந்தாலும் கூட இந்த பாடல் வந்தே மாத்திரம் பாடும் பொழுது தலை வணங்குகிறார்கள். இது வேதங்களுக்கும் உபநிஷதற்கும் எதிரானது. இஸ்லாத்தில் கூட 12 வரிகள் ஆட்சேபிக்கப்படுகிறது. 3 முறை வந்தே மாத்திரம் உன்னை வணங்குகிறேன் என்று அதற்கு அர்த்தம். ஒரு இடத்தில் இந்த நாடு என்னுடைய தாய் என்று கூறுகிறது, ஒரு இடத்தில் உன் பாதங்களை முத்தமிடுவேன் என்று, ஒரு இடத்தில் அதை பொன் போன்ற சிரிப்பு தேவதைக்கு ஒப்பானவள், அதை லக்ஷ்மி என்றும் துர்கா என்றும் அழைக்கிறார்கள். இதை ஆட்சேபிக்க வேண்டும். முஸ்லிம்களான நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கிறோம். ஆனால் இறைவன் ஒருவரை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அது தாயாக இருந்தாலும் சரி, அந்த தாய் நம்மை 9 மாதம் சுமந்திருந்தாலும் சரி, அவரிடம் அன்பு செலுத்துவோம், மதிப்போம். ஆனால் தாய்க்கு கூட தலை வணங்க மாட்டோம், பெற்ற தாயாகினும் சரி. எல்லாம் வல்ல அல்லாவிற்கு பிறகு நாங்கள் மதிப்பும் மரியாதையும் செலுத்தக்கூடிய ஒரே மனிதர்.
Muhammad Sallallahu Alaihi Wasallam.
நாங்கள் தீர்க்கதரிசிக்கு கூட தலை வணங்க மாட்டோம். தீர்க்கதரிசி அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும். வந்தே மாத்திரம் என்ற இந்த பாடலை நாங்கள் பாடித்தான் ஆக வேண்டுமா? இதெல்லாம் அரசியல் தந்திரம். அரசியல்வாதிகள் ஓட்டு வங்கியை காப்பாற்றிக் கொள்ள இதெல்லாம் ஒரு வழி என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இந்த பாடலை பங்கிம் சந்த் சத்தோபாத்யாய் எப்பொழுது எழுதினார் என்று தெரியுமா? 1876. ஆனால் பிரசுரிக்கப்பட்டது 1882. இப்பொழுது நூற்றாண்டு எங்கு வந்தது? இது எந்த வருடம்? செப்டம்பர் 7ஆம் தேதி. தவறு செய்து விட்டார்கள் அரசியல்வாதிகள், அரசியல் நாடகம். அது மட்டுமல்ல, சவுதி அரேபியாவில் வாழும் முஸ்லிம் அவனுடைய நாடான சவுதி அரேபியாவுக்கு தலைவணங்க மாட்டான். பாகிஸ்தானில் வாழும் முஸ்லிம் பாகிஸ்தானிற்கு தலைவணங்க மாட்டான். அது குற்றம். இதற்காக இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களுக்கு தேசபக்தி இல்லை என்பதா? அது எங்கள் மார்க்கம். நம்மை படைத்தவன், இந்த நாட்டை படைத்தவன் எல்லாவற்றிற்கும் மேலானவன். இந்த நாட்டை நேசிக்கிறோம். தேவைப்பட்டால் இந்த நாட்டிற்காக உயிரையும் தியாகம் செய்வோம். ஆனால் இறைவனை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்க மாட்டோம்.
முஸ்லிம் அல்லாதவர்கள் கேள்வி கேட்பதற்கே நாம் முன்னுரிமை அளிக்கிறோம். ஏனென்றால் காலம் குறைவாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள நாம் துணை செய்ய வேண்டும். கேள்வி கேட்க விரும்புகிறவர்கள் காகிதத்தில் எழுதி கேட்கலாம். அதோ அங்கே ஒரு சகோதரி நிற்கிறார். முஸ்லிம் அல்லாதவரா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். என் பெயர் பிரீத்தி ஷெட்டி. சார், நீங்க பேசும்போது CNNலயும் BBCலயும் சொன்ன மாதிரி ஒசாமா பின் லேடனை ஒரு தீவிரவாதின்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனா அதே சேனல்ல தான் குண்டு வெடிப்பு நடந்ததையும் அதுல இறந்தவங்களோட எண்ணிக்கையை பத்தியும் சொன்னாங்க. அப்படி அவங்க சொல்லும் போது அதெல்லாம் நாங்க நம்பலாமா இல்ல நம்ப கூடாதா? இதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு உங்களோட பதில் என்ன? Thank you sir.
சகோதரி அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார், புத்திசாலித்தனமான கேள்வி. ஒசாமா பின் லேடனை பற்றி மீடியாவில் பேசப்படும் பொழுது அவர் ஒரு தீவிரவாதி என்று பிபிசியில் சொல்லப்படும் பொழுது நம்ப வேண்டாம் என்று சொன்னேன். குண்டுவெடிப்பில் இறந்தவர்கள் எண்ணிக்கையை நம்பலாமா? மீடியாவை கட்டுப்படுத்துவது யார் என்று பார்க்க வேண்டும். பிபிசியில் வரும் எல்லா செய்திகளும் தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களது சுய லாபத்திற்காக ஒரு ஹீரோவை வில்லனாக்கும் செய்திகளை நாம் சரிபார்க்க வேண்டும். இப்பொழுது குண்டு வெடிப்பில் இறந்தோரின் எண்ணிக்கையை நாம் பார்த்தோமேயானால் கூடுமான வரையில் அவைகள் சரியாகத்தான் கூறப்படுகிறது. அது அரசாங்க சேனலாக இருந்தால் அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் கூறப்படும் போது எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும். ஏனெனில் அரசாங்கம் எண்ணிக்கையை குறைத்து காட்ட நினைக்கிறது. இதையே போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொன்னார்கள், 187 என்று. ஆனால் பத்திரிகைகளில் 207 என்று வந்தது. எது சரி என்று எனக்கு தெரியாது. கமிஷனர் பொய் சொல்கிறார் என்று நான் சொல்ல வரவில்லை. நான் அப்படி கூறவில்லை, தவறாக நினைக்காதீர்கள். நமக்கு ஒரு தகவல் கிடைத்தால் அது ஆதாரப்பூர்வமானதா என்று பார்க்க வேண்டும். பின் லேடனை குறித்து ஆதாரங்களை நாம் பார்த்தோமேயானால் அவரையே சேனல்களில் கூட சந்தேகத்துக்குரியவர் என்றுதான் கூறப்படுகிறது. சந்தேகத்துக்குரியவர், அதை கவனிக்க வேண்டும். ஒன்று தெரியுமா? வெப்சைட்டிற்கு சென்று பாருங்கள். அமெரிக்க இணையதளம், நீதித்துறையில் சென்று பாருங்கள். அதில் தீவிரவாத அமைப்புகளின் பட்டியல் கொடுக்கப்பட்டு